எப்படியாவது இந்த அக்காட்ட சொல்லணும். சாந்தி அக்கா, சாந்தி அக்கா, வேகமா வாக்கா.
யாரு? என்ன பானு?
ஒரு சேதி சொல்ல குப்பை தொட்டிக்கு போயிட்டு அப்படியே குப்படப்பா ஓ வைக்காம கூட ஓடி வரேன்.
என்ன விஷயம்?
இந்த பார்வதி இருக்கால, அவ மக எவன் கூட ஓடிட்டாளாம்.
ஆமா, அப்படியா?
மூணாவது தடவை என்ன பேச்சு பேசினா அன்னைக்கு வந்து, என் மகளை அப்படி வளர்த்து வச்சிருக்கேன் இப்படி வளர்த்து வச்சிருக்கேன், நீ பையன்காரன் எவ்வளவு கல்யாணம் அந்த பொம்பளை வச்சிருக்கானா.
ஐயோ, ஆமா. ம்.
ஐயோ, ஆனா என் குடும்பம் போல வருமா, நான் என் பிள்ளைங்கள அப்படி வளர்த்தேன் இப்படி வளர்த்தேன்னு.
ஐயோ, ம்.
ஊரே கடன் வாங்கி வச்சிருக்கானா. அந்த கடைக்காரர் வேற சொல்றாரு, என்கிட்ட கடன் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கி வச்சுட்டு அந்த கடை பக்கமே அதான் போக மாட்டாளாம்.
அப்படியா? என்ன வாய் அடிக்கிறா அவ?
திமுறை புடிச்ச முண்டை இப்ப வருவா பாரு, அப்படியே ஒண்ணும் நடக்காத மாதிரி வருவா. நீ எதுவும் தெரியாத மாதிரியே காட்டிக்கணும், சொன்னேன்னு சொல்லக்கூடாது.
நான் எதுவும் சொல்லலப்பா.
ஊரு நமக்கு எதுக்கு, நான் அம்மா வீட்டு சோத்த அடுத்த வீட்டு கதையை பேசுவோம்.
ஆமா, நாம ஆமா, சரி போ பானு.
போக்கா நீ போற மேல இருக்கு.
ஆ, என்னென்ன பேசுறாளுக பாத்தியா இவளுக? ஆ, ஊர் கதையெல்லாம் பேசிட்டு எதுவுமே பேசாத மாதிரி அப்படியே சீனை போடுறாளுகளே.